எனக்கு முன்னர் பேசிய கவிக்கோ வசந்தராசன் அவர்களுக்கும் எனது அருமை தோழர் ஆரூர் தமிழ்நாடன் அவர்களின் இணையர் அமுதா தமிழ்நாடன் அவர்களுக்கும் நான் முதலில் நன்றி பகர்கிறேன். ஏனெனில் நான் பேச வேண்டியது அனைத்தையும் அவர்கள் பேசி முடித்து விட்டார்கள். அவர்களை நான் முன்மொழிகிறேன், அவர்கள் வழியே நான் அதை வழிமொழிகிறேன். ஓரிரு வார்த்தையில் நான் எனது சொற்களை நிறைவு செய்வேன். உலகத்தில் பிறந்திருக்கிற மனிதர்கள் அனைவரும் அவரவர்களின் அடையாளங்களை விட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய கடமை ஆகும். அதனை சுரதா அவர்கள் மிக அழுத்தமாக கூறுவார்கள். அந்த வகையிலே மரபு கவிதை, புது கவிதை போன்றவற்றை எழுதிய யாம் ஐக்கூவில் ஒரு திருப்புமுனை உருவாக்கும் வகையிலே புள்ளி பூக்களை தந்தேன். அதுவே எனக்கு அடையாளமாக மாறிவிட்டது. அப்படி இன்றைக்கு கா.ந.கல்யாணசுந்தரம் அவர்கள் இந்த தன்முனை கவிதையிலே தனது அடிச்சுவட்டை அழுத்தமாக பதித்திருக்கிறார். ஆகவே நாங்கள் இரண்டு பேரும் எங்கள் அளவிலே எங்கள் அடையாளங்களை இங்கே விட்டு செல்கிறோம் என்கின்ற மகிழ்ச்சி எங்கள் வரலாற்றில் பேசப்படும். அந்த வகையில திரு கல்யாண சுந்தரம் அவர்களை வாழ்த்த வந்திருக்கிற நீங்கள் எல்லோரும் உங்கள் ஒவ்வொருவருடைய அடிச்சுவட்டையும் பதித்து செல்ல வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு எனது வாழ்த்தினையும் நன்றினையும் செலுத்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சுருக்கமாக அதே சமயம் நிறைவான வாழ்த்துரை. மிக மிக மிக்க மிக்க நன்றிங்க ஐயா. அடுத்ததாக நம்முடன் வாழ்த்துரைக்க இணைகிறார் பன்முக செம்மல்
இல்லை, அதுக்கு வந்து மூணு மொழி தெரியும்: ஆங்கிலம், தமிழ்.
ஐயா அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது.
அடுத்ததாக நம்முடன் வாழ்த்துரைக்க இணைகிறார் பன்முக தென்றல் சா. விஜய் ஆனந்த், நிர்வாக ஆசிரியர், அன்புப்பாலம் மாத இதழ் அவர்கள். வாருங்கள் ஐயா.
நடைபோட்டு வரும்போதே என்னை எடை போட்டு பார்க்கும் தாயே தமிழே, தடையின்றி வா தமிழருளைத்தா. இதய குடியில் குடியிருக்கும் இனிய அன்பர்களே, உதயராகம் பாடும் என் புதிய வணக்கம். நூலேணி பதிப்பகம் தன்முனை கவிதைகள் குழுமம் நடத்தும் இந்த தன்முனை திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தொடங்குகிறேன், தொடர்கிறேன். இன்றைய விழா நாயகர் கவிச்சுடர் கா.ந.கல்யாணசுந்தரம் அவர்கள். பாதையை தேடாதே, பாதையை உருவாக்கு என்பார்கள். ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னா it should be never before, it should be never again. இதுக்கு முன்னாடி யாரும் செஞ்சிருக்க கூடாது, இனிமேலும் அதை யாரும் செய்ய முடியாத மாதிரி இருக்கணும். சப்போஸ் அப்படி பண்ணானா நம்ம ட்ரெண்ட் செட்டரா இருக்கணும். அப்படி இந்த தன்முனை திருவிழாவில் ஏன் இன்னைக்கு நடத்துறாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். எப்பயுமே அன்புடன் ஆனந்தியும் சரி, கன்னிக்கோவில் ராஜாவும் சரி, ஒரு விழாவை நடத்துறான்னா அதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்கும். இன்னைக்கு ஏன் இதை தேர்ந்து பண்ணாங்க? நேற்று நடத்திருக்கலாம், நாளைக்கு நடத்திருக்கலாம். சொல்லப்படுகிற தன்முனை கவிதைகளுக்கு அடிப்படை ஆதாரம் நாணிலு. நாணிலு எங்க பிறந்துச்சு? ஆந்திரால. ஆந்திரா மக்கள் கொண்டாடும் உகாதி பண்டிகை இன்று. அதனால் இன்று தன்முனை திருவிழா. நாணிலு படைப்பவர்கள் நானிலம் போற்ற வாழ வேண்டும் என்பார்கள். அந்த வகையிலே வரைபட நாடுகள் நூலேணி பதிப்பக ஆசிரியர்கள் பார்க்கலாம். வரைபட நாடுகள் இந்த நம்மளோட நூலேணி பதிப்பகத்தோட ஆசிரியர்கள் யாருன்னு பார்க்கலாம். நம்ம அட்லஸ் பார்க்கணும், அந்த குளோபு பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. இங்க யார் யார் நூலேணி பதிப்பகத்தோடைய ஆசிரியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அட்லாஸ், நம்ம ஒரு குளோப். அப்படி ஒரு உள்ளூர் கவிஞர்களும் உலக கவிஞர்களும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கிறது. அதற்கு நூலேணி பதிப்பகத்திற்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பதிப்பகத்துக்கு பேரு நூலேணின்னு சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு கொடுத்தது வந்து ஒரு அடுக்ககம் மாதிரி இருக்கு. நான் ஏணி மாதிரி போகும்னு பார்த்தா ஆனா அடுக்ககமா இருக்கு, ஒரு பிளாட் மாதிரி இருக்காங்க. அதை பார்த்தோன்னா பிளாட் ஆயிரும். அந்த மாதிரி வடிவமைப்பிக்கிறார் கன்னிக்கோவில் ராஜா. ராஜா கையை வச்சா அது ராங்கா போகாது, அதை சொல்லவே முடியாது. அதே மாதிரி நம்ம அன்புடன் ஆனந்தி பத்தி சொல்லணும்னா, எல்லை பல கடந்தும் தொல்லை பல சந்தித்தும் இல்லை இல்லை என சொல்லக்கூடிய அளவிற்கு பல இலக்கிய குளத்தில் பல கண்களை எரித்துக் கொண்டிருக்கிறார். அது தன்முனை கவிதையாக இருக்கலாம், புது கவிதையாக இருக்கலாம், கட்டுரைகளாக இருக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு, கவிஞர்னு போடுறாங்க, கவிஞர் தயவு செய்து போடாதீங்க, பல்கலை வித்தகர்னு போடுங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ மீண்டும் அதை வந்து இந்த கூட்டத்துல பதிவு பண்றேன். இப்போ சாரை பத்தி அதான் சொன்னேன். நம்ம அன்பு பாலம் பத்திரிகையில வந்து சார் வந்து ஒரு, நீங்க கவிஞர்களா பார்த்திருக்கிறீங்க, கம்பனை பத்தி ஒரு கட்டுரை கொடுத்தாரு. ஸோ இலக்கிய கட்டுரை கொடுத்து கலக்கினாரு. ஆக்சுவலா மார்ச்சுக்கும் போட வேண்டியது. மார்ச் வந்து மகளிர் சிறப்பு இதழ்னால மகளிர் படைப்பாளர்களுக்காக நம்ம போடலை. இல்லைன்னா சாரோட பிறந்தனால அவரோட படைப்பு வந்திருக்கும். ஏப்ரல் மாசத்துல அவரோட படைப்பு வருதுன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறார். இன்னொரு விஷயம், நூலடி பதிப்பகம் வந்து நாங்க ஒரு புக்கு ஒரு மாத இதழ்ல விளம்பரங்கள் உட்பட சில கட்டுப்பாடுகளுக்கு உட்பட ஒரு மாதத்துக்கு ஒரு நூல் விமர்சனம் தான் கொண்டு வர முடியும். நீங்க 20 நூல் இப்பயே கொடுத்துட்டீங்க, கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு இப்பயே ஸ்டாக் இருக்கு. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நூலடி பதிப்பகம் வந்தானா நம்ம அதை தூக்கு தண்டனை தான். ஆனா இது வந்து சுகமான தூக்கு தண்டனை, அழகா தூக்கிட்டு போகலாம். ஆனா அதுக்கு எல்லாம் வந்து நம்ம அவங்களுக்கு தெரியும், அன்போட ஆனந்தி வந்தா நம்ம கை வீசிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கை வீசிட்டு தான் வந்து அழகா வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம சாரை பத்தி சொல்லணும்னா பாதையை உருவாக்கணும். நம்ம வந்து ஒரு கவிதைகளை வந்து தனக்கான அடையாளத்தை ஏற்படுத்துறாரு இல்லையா, அத்தோடு மட்டும் இல்லாமல் வளரும் தலைமுறை வளமான தலைமுறையா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போறாரு இல்லையா, அதை நம்ம வந்து கண்டிப்பா பாராட்டி ஆகணும். நான் ஒரு தன்முனை கவிஞர் ஆயிட்டேன், நான் நூல் போட்டுட்டேன் அப்படின்னு இல்லாம எல்லாரையும் அரவணைப்பின் அடையாளமாகவும் அவர் திகழ்கிறார். ஒருங்கிணைப்பின் உதாரணமாக நூலணி பதிப்பகம் இருக்கு. ஸோ ரெண்டு பேரையும் இந்த நேரத்துல வாழ்த்துறதுக்கு நம்ம கரவொலி எழுப்பி வாழ்த்தணும். நம்ம சாரை பத்தி சொல்லணும்னா, நான் வசிக்கிற பள்ளிக்கரணையில ஜெயச்சந்திரன் பேர் பிரம்மாண்டமான ஜெயச்சந்திரன் பக்கத்துல இருக்காரு. அதே பள்ளிக்கரணையில தான் நான் இருக்கிறேன். நம்ம அன்பு பாலம் வந்து இணைச்சிட்டு இருக்கிறேன். ஸோ இன்னொரு விஷயம், இப்ப IPL போட்டி நடந்துட்டு இருக்கு. இதுவும் IPL தான். ராஜா கன்ஃபியூஸ் ஆகிறார், என்னடா நம்ம IPL காரே அப்படின்ட்டு. Intelligent poets league. இன்னொரு சந்தேகம், லாஸ்ட் டைம் வந்த 11 நூல்கள் போட்டாங்க, என்னடா அப்படின்னு பார்த்தேன். 18 கீழ்கணக்கு நூல்கள் இருக்கு, அன்புடன் ஆனந்தி 11 உன் கணக்கு அப்படின்னா. இன்னைக்கு ஏன் வந்து 20 நூல் போடுறாங்கன்னா, IPL வந்து 2020, அதனால 20 நூல்கள் போடுகிறார் என்ற வாழ்த்துக்களுடன் விடைபெறுபவன் உங்கள் விருப்பத்திற்குரிய விஜயானந்த். நன்றி, வணக்கம். ஒரே ஒரு விஷயத்தை இங்க பதிவு பண்ணணும். 1985ஆம் ஆண்டு, இப்போது 204வது ஆண்டு விழா கொண்டாடும் மயிலாப்பூர் சாந்தோம் மேல்நிலைப் பள்ளியில் நான் பயின்ற போது எனக்கு வகுப்பாசிரியராக இருந்த ஜக்காரியா சாரனுடைய மகன் வந்திருக்கிறார். அவரோடு இந்த நிகழ்வை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி விஜய் ஆனந்த் அவர்களே. இவர் வந்து அன்பு பாலம் என்கின்ற இதழினுடைய பொறுப்பாசிரியர். அந்த அன்பு பாலத்தினுடைய நிறுவனர் யார் தெரியுங்களா? பாலம் கல்யாண சுந்தரம். இன்னைக்கு காணா கல்யாண சுந்தரத்திற்கு வாழ்த்து சொன்ன அவருடைய பொறுப்பாசிரியர் இங்கே வருகை தந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் எல்லா, அதாவது தெலுங்கு வருஷ பிறப்பை இன்னைக்கு லிங்க் பண்ணி நாளில் கரெக்டாக பிடிச்சாரு. நல்லா இருந்தது. அவருடைய சொல் ரொம்ப சொல் வீச்சு, உரை வீச்சு தான் முக்கியமானது. அவருடைய உரை வீச்சு மிக அற்புதமான ஒரு உரை வீச்சு.
டைம் கொடுக்கல
அவருக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லி ஒரு எளிய பரிசை கொடுக்க விரும்புகிறோம்.
சார். நீங்க இதை வாங்கி ஃபர்ஸ்ட், நீங்க வாங்கி சார், நீங்க ஃபர்ஸ்ட்.
போட்டோ யார் எடுக்கும்?